இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNpsc வினா விடைகள். பாடம் வேற்றுமை. உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி ஒன்று. வினைமுற்றையோ பெயர்ச்சொல்லையோ வினைச்சொல்லையோ பயனிலையாகக் கொண்டு முடிவது டேஷ். ஆப்ஷன் ஆ நான்காம் வேற்றுமை, ஆ மூன்றாம் வேற்றுமை, இ முதல் வேற்றுமை, இ எட்டாம் வேற்றுமை. விடை இ முதல் வேற்றுமை. கேள்வி இரண்டு. பெயர்ச்சொல்லின் பொருளை செயல்பாட்டுப் பொருளாய் வேறுபடுத்துவது டேஷ். ஆப்ஷன் ஆ மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, ஆ ஏழாம் வேற்றுமை உறுப்பு, இ நான்காம் வேற்றுமை உறுப்பு, இ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. விடை இ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. கேள்வி மூன்று. ஆசிரியரோடு மாணவன் வந்தான். இத்தொடரில் மூன்றாம் வேற்றுமை உறுப்பு உணர்த்தும் பொருள் டேஷ். ஆப்ஷன் ஆ இயற்றுதல் கருதப்பொருள், ஆ ஏவுதல் கருதப்பொருள், இ உடனிகழ்ச்சிப் பொருள், இ கருவிப்பொருள். விடை இ உடனிகழ்ச்சி பொருள். கேள்வி நாலு. வளையலுக்கு பொன் கொடுத்தான். இத்தொடரில் உணர்த்தும் பொருள் டேஷ். ஆப்ஷன் ஆ கொடை பொருள், ஆ அதுவாகுதல் பொருள், இ தேர்ச்சி பொருள், இ பொருட்டு என்னும் பொருள். விடை ஆ அதுவாகுதல் பொருள். கேள்வி ஐந்து. நீங்கள் ஒப்பு எல்லை எது என்னும் பொருளை உணர்த்தும் வேற்றுமை டேஷ். ஆப்ஷன் ஆ நான்காம் வேற்றுமை, ஆ ஆறாம் வேற்றுமை, இ ஐந்தாம் வேற்றுமை, இ மூன்றாம் வேற்றுமை. விடை இ ஐந்தாம் வேற்றுமை. பொறுத்துக. விடைகள் ஒன்று மூன்றாம் வேற்றுமை மண்ணால் குதிரையை செய்தான். இரண்டு நான்காம் வேற்றுமை இராமனுக்கு தம்பி லக்குவன். மூன்று ஐந்தாம் வேற்றுமை ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். நான்கு ஆறாம் வேற்றுமை பாரியனது தேர். பாடம் திருக்கேதாரம். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி ஒன்று. காட்டிலிருந்து வந்த டேஷ் கரும்பை தின்றான். ஆப்ஷன் ஆ முகில்கள், ஆ முழுகல், இ விழங்கல், இ வேய்கள். விடை இ விழங்கல். கேள்வி இரண்டு. கனகசுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ கனக கூட்டல் சுனை, ஆ கனக கூட்டல் சுனை, இ கனகம் கூட்டல் சுனை, இ கணம் கூட்டல் சுனை. விடை இ கணம் கூட்டல் சுனை. கேள்வி மூன்று. முழு கூட்டல் அதிர என்பனவற்றை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ முழுஉதிர, ஆ முழுஉதிரை, இ முழுவதிர, இ முழு அதிர. விடை இ முழுஉதிர. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.